தாய் தந்தை திரும்பி தேவிக்கு வணக்கமே. தாய் தந்தை திரும்பி தேவிக்கு வணக்கமே.
Hello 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 hello.
தாய் தந்தை தெய்வம் என்னும் நேயருக்கு வணக்கமே.
தாய் தந்தை திரும்பி தேவிக்கு வணக்கமே.
தாய் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை
இல்லை வந்த தமிழ் வந்த வணக்கமே. இங்கு வந்திருக்க பெரியோருக்கு வணக்கமே, எங்கள் வணக்கமே.
எங்கள் வணக்கமே, எங்கள் வணக்கம்.
எங்கள் வணக்கமே.
ஆரம்பூரில் இன்பம் எழுதும் ஆயகலங்கள் 64.
ஆரம்ப இன்பம் எங்களை அறுபத்தல
ஆரம்பூரில் இன்பம் எழுதும் ஆயகலங்கள் 64. வந்திருக்க பெரியோருக்கு வணக்கம்,
இங்கு வாத்தியாச்சு குருவருக்கு வணக்கமே, எங்கள் வணக்கமே.
எங்கள் வணக்கமே, எங்கள் வணக்கமே.
வணக்கமே.
பகவான் படைப்பிலே ஆணாகி பெண்ணாகி பழனி அப்பனுக்கு வணக்கம். அப்படி பகவான் படைப்பிலே ஆணாகி பெண்ணாகி பழனி அப்பனுக்கு வணக்கம். அங்கு பாவாடை
நல்ல பாவாடை,
கிழிஞ்ச பாவாடை, ஓட்ட பாவாடை, தச்ச பாவாடை, வப்பத்த பாவாடை, நல்ல பாவாடை கட்டிக்கிட்டு மசாவுக்காத
ஓட்ட பாவாடை, பச்சை பாவாடை, புது பாவாடை, முன்னாடி பாவாடை,
பாவதங்களுக்கு வணக்கமே.
நல்ல பாவாடை கட்டிக்கிட்டு மாதா உட்கார பாவ பெண்களுக்கு வணக்கம் வணக்கம்.
பொல்லாத வாட்டி வாக்கு வல்லாத கண்டனுக்கு போடுகிறேன் வணக்கம்.
உள்ளால வட்டி வாங்க, உள்ளால கண்டனுக்கு போடுகிறேன் போடுங்க. வணக்கம் வணக்கம்.
அங்கு புருஷே,
நல்ல புருஷன்,
சொந்த புருஷே, வாடகை புருஷே, கூட்டிட்டு வந்த புருஷே, தள்ளிட்டு போன புருஷே, எழுத்த விட்டு புருஷே, சோற தாண்டி குடிச்ச புருஷே, இப்படி முள்ள மாதிரி புருஷே, இம்படக்கா புருஷே, புருஷன் புருஷன் புருஷன், நல்ல புருஷன் இல்லாமலேயே புள்ள குட்டி பேச்சு போடும்.
சொந்த புருஷன், வாடகை புருஷன், தள்ளிட்டு வந்த புருஷன், எழுத்து விட்டு புருஷன், பக்கத்து விட்டு புருஷன், தாண்டி குதிச்ச புருஷன், இப்படி புடிச்ச வைக்க புருஷன், இப்படக்கா புருஷன், புருஷன்
புதியவர்களுக்கு வணக்கமே.
புருஷன் அறியாமல புள்ள குட்டி பெற்றெடுக்க புண்ணியம் இருந்த ஒரு வணக்கம் வணக்கம்.
ஹலோ.
பெத்தவங்க மத்தவங்க உத்தவங்க சொல் கேட்டு கல்யாணம் செய்வோரே வணக்கம்.
பெத்தவங்க உத்தவங்க மத்தவங்க சொல்லிட்டு கல்யாணம் செய்வோருக்கு வணக்கம் வணக்கம்.
நல்ல காதலிலே தோல்வியுற்று மூத்த பூச்சி மறந்த புருஷன்.
கோவிந்தா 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 கோவிந்தா. நல்ல காதலில் தோல்வி வைக்க முட்டை முட்டை பிரச்சனை கட்ட போறவனுக்கு வணக்கம் வணக்கம்.
பொல்லாத வாட்டி வழக்கு வல்லாத கண்டனுக்கு போடுகிறேன் ஒரு வணக்கம்.
உள்ளால வட்டி வாங்க, உள்ளால கண்ணனுக்கு போடுகிறேன் போடுகிற வணக்கம் வணக்கம்.
அங்கு புருஷே,
நல்ல புருஷன், சொந்த புருஷன், தள்ளிவிட்ட புருஷன், எந்த விட்டு புருஷன்,
சொந்த புருஷே, வாடகை புருஷே, தள்ளிட்டு போன புருஷே, இத்தனை சிறப்புடைய வித்தகத்திலே சிறந்த நேர பெரியவனுக்கு வணக்கமே.
எத்தனை சிறப்புடைய வித்தை சிறப்பு ஏழை பெரிய வணக்கம் வணக்கம்.
நல்ல பத்து உங்க பேச்சு நல்ல தமிழ்
தலைவர்களுக்கு எங்கள் வணக்கமே.
வணக்கமே, இங்கு வந்திருக்கும் பெரியோருக்கு வணக்கமே.
எங்கள் வணக்கமே, எங்கள் வணக்கமே, எங்கள் வணக்கமே. மாலை அமைதி. கற்கே கசடர கற்பவை கற்றவை நிற்காதற்கு தக என்ற திருவள்ளுவர் உருளுக்கிறங்க. அன்பு சார்ந்த பெரியவர்களுக்கும் அருமை உள்ள கொண்ட இளமை தாய்மார்களுக்கும் இந்த நாடகத்தை கண்டுகளிக்க வேண்டும் என்று சுத்து வட்டாரத்தில் இருந்து வந்திருக்கும் ஏனைய நாடக கலாரசிய பெருமக்களுக்கும் முன்னோர்கள் காட்டிய பாதையில் முறையோடு இந்த விழாவை ஏராளமான பொருள் செலவு செய்து இந்த நாடகத்தை நடாத்தி கொண்டிருக்கின்ற அன்பு சார்ந்த விழா கமிட்டியாளர்களுக்கும் இந்த நாடகத்திற்கு அனுமதி அளித்து இந்த நாடக கலைஞர்களும் நன்றாக இருக்க வேண்டும், இந்த கிராமங்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்று, இந்த நாடு செழிக்க வேண்டும், நல்ல மழை பெய்ய வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு எங்களுக்கெல்லாம் அனுமதி அளித்த தமிழ்நாட்டுடைய காவல் பணியை சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்ற கடமை கண்ணியம் கட்டுப்பாடு தவறாத காவல்துறையை சேர்ந்த அன்பு உள்ளவங்களுக்கும் முட்டிக்கால் கட்டாத சித்தப்பு நல்லா சமணம் போட்டு உட்கார்ப்பு முதல் குணமே முற்றிலும் குணமாயிரும். இந்த விழாவிற்கு அருமையான முறையில் தள்ள தெளிவாக ஒளிபெருக்கி அமைத்துக் கொண்டிருக்கின்ற சதீசானே நல்லா சிரிச்ச முகத்தோட உட்காரு. ஏன் வப்பாட்டிக்கு பறி கொடுத்த மாதிரி உம்முண்ட நாங்க வந்துட்டாலும் உனக்கு நண்பன் தான்.
அதானே சரிண்ணே.
நீ தான் என்னை விடிய வரைக்கும் எனக்கு புருஷன் நீங்க தான்.
எல்லாம்
சொருகுனதை எடுத்துட்டீங்கன்னா பூதியா போயிடும்.
என்னது?
ஆமா, சதீஷ் ஒளிபெருக்கி உரிமையாளருக்கும் அதில் பணிபுரிகின்ற எனது அன்பு தம்பி இயக்குநர்களுக்கும் காலையில் கார் சென்று மாலையில் வீடு திரும்பிக் கொண்டிருக்கின்ற இந்திய நாட்டின் முதுகெலும்பாக திகழக்கூடிய மாபெரும் விவசாய பெருங்குடி மக்களுக்கும் இந்த நாடகத்திற்கு அருமையான முறையில் லூப் டிப் எடுத்துக் கொண்டிருக்கின்ற யூடியூப்பா பேர் என்னன்னு
யூடியூப் லூப் டிப்பா நமக்கு சேராது.
முருகானந்தம். ஆமனே, நல்ல கெட்ட வார்த்தையெல்லாம் எடிட் பண்ணிருங்க, நல்லதை மட்டும் எடுத்துக்கோங்க.
இல்ல உங்க பேரு முருகானந்தம், யூடியூப் சேனல் பேர் என்ன?
உங்க அதே முருகானந்தம் யூடியூப் சேனலை சேர்ந்த எனது அன்பு உள்ளங்களுக்கும் இன்னைக்கு இந்த யூடியூப் தான் வெளிநாடுகளில் வாழ்கின்ற அத்தனை நம்ம பொண்டாட்டி புள்ள மனைவிமார்கள்லாம் விட்டுட்டு வெளிநாடுகள்ல இன்னைக்கு சந்தோஷமா இருக்காங்கன்ற காரணம் இந்த யூடியூப் மூலமா தான் இன்னைக்கு பொழுதுபோக்கு.
முருகன். பொழுதுபோக்கு.
வேலை பார்க்கிற போதும் ஒரு நாடகத்தை பார்த்துக்கிறாங்க.
அடாடா.
அம்மா வீட்டுல வந்த உடனே அந்த பிள்ளை டான்ஸுக்கார பிள்ளை காலை எப்படி தூக்குதுன்னு பார்த்துக்கிறாங்க. ஆமா, யூடியூப் சேனலை சேர்ந்த அன்பு உள்ளங்களுக்கும் வயதுக்கு வந்தவர்களுக்கும் வயதுக்கு வர துடித்து கொண்டிருப்பவர்களுக்கும் பாத்தியாரே மாப்பிள்ள வணக்கம் மாப்பிள்ள, நல்லா இருக்கீங்களா?
ஆச்சு.
நீ மகாபிரபு. ஏன்னா எந்த ஒரு தொழிலுமே துடிப்பா இருக்கணும்.
அம்மா துள்ளிட்டு
ஆமா, இளவட்டங்களா அப்படி துடிப்பா இருந்தா தான் நாடகம் சிறப்பா இருக்கும்.
அம்மா
குழந்தை தாய்மார்கள் எல்லாம் எங்க இருக்காங்களா?
காணமே அவங்கள இல்ல அந்த காலையில
பூரா சாணி ஓட போயிட்டாங்க. ஆமா, குழந்தை பெற்றவர்களுக்கும் குழந்தை கொண்டிருப்பார்கள்.
அது என்ன பொசிஷனை ஏங்கி கொண்டு
எதே ஒரு பொசிஷனா செய்யணும்.
ஒரே மாதிரி செய்யக்கூடாது,
ஒரே மாதிரி செஞ்சா இம்பரக்கா மாதிரி பூதியா போயிருக்கும், மச ஒத்துக்கிறாங்க.
ஒத்துக்கிறாது. ஆமா
ஆமா, ஆகையினாலே ஒரு பொசிஷனா வேறுபாடு இருக்குமா இல்லையா?
ஆமா ஆமா.
இந்த நாடகத்துக்கு வந்தவர்களுக்கும் நாடகத்துக்கு வந்துட்டு இப்படி நின்றுகிட்டே நாடகத்தை பார்க்கிற அன்பு ரசிக பெருமக்களுக்கும், ஆமா, அவங்க அந்த அந்த மாடு பார்க்கறாங்க.
நில்லுங்க நில்லுங்க.
நின்றாலும் சரி உட்கார்ந்தாலும் சரி நீங்க படுத்தாலும் சரி உங்க ரூபா 45,000 ரூபாய் சோழி முடிஞ்சு.
முடிஞ்சு அவ்வளவுதான்.
ஆமா, காலையில நான் சீட்டு காசு கட்டி ஆகணும்.
ஆமா, மீட்டர் 15,000 ரூபாய் சொல்லி முடிச்சு அவன் சட்டியை பிடிச்சு வந்தாச்சு.
வரும்போது சட்டி போட்டு வந்தாச்சுல.
அதனால இந்த நாடகத்துக்கு வந்தவர்களுக்கும் நாடகத்துக்கு வந்துட்டு சில முக்கியமான வேலைகளை செய்துக்கிட்டு போனோம்.
அது என்ன முக்கியமான வேலை சொல்லுங்க.
வாத்தியாரே, nadakam பார்க்க வர்றோம், எப்படி வரணும்?
எப்படி வரணும்?
வீட்டை விட்டு புறப்பட்டு வரலையே தண்ணியை போட்டு வர்றதா? தண்ணிங்கிறத இருக்க கூடாதுங்க. நல்லா ரொம்ப ரசிக பெருமக்களே, இந்த ஒரு 4 நாளா பேப்பர்ல பார்த்துருப்பீங்க, கள்ளக்குறிச்சியினுடைய சம்பவத்தை பார்த்துருப்பீங்க.
ஆமா,
இந்த தண்ணிங்கிறது இன்னமே மனுஷன் சாப்பிட்டா கள்ளக்குறிச்சி நிலைமை தான்.
கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம்.
சுரந்து குறைஞ்சது 49 பேர் செத்துருக்காங்க பாருங்க.
அது இப்படி ஒரே இடத்துல குடிச்சா
பொண்டாட்டி புள்ள இன்னைக்கு தெருவில் நிக்குது. நீ 10 லட்சம் 5 லட்சம் 20 லட்சம் கொடுத்தாலும் செத்து போன உயிர் திரும்பி வருமாயா?
வருமா?
எப்படி வரும்? ஒரு நிமிஷம் யோசனை பண்ணுங்க. எவ்வளவோ சம்பாதிக்கிறீங்க, என்னென்னமோ செய்யறீங்க. இந்த குடினால எத்தனை குடும்பங்கள் இன்னைக்கு ஒரு வீட்டுல பாருங்க, கணவனும் சரி கணவன் தான் சாப்பிட்டேன், பொண்டாட்டிக்கு ஏழா வாங்கிட்டு கொடுத்து தொலைச்ச, புருஷன் பொண்டாட்டி செத்துருக்காயா? என்ன உலகம் எப்படி உருளையமாக்கிட்டு பாருங்க. அப்ப nadakam பார்க்க வர்றவங்க எப்படி வர்ற?
எப்படி வரணும்?
வீட்டை விட்டு புறப்பட்டு வரலையே சிரிச்ச முகத்தோட அப்படி கோகுலகிருஷ்ணனை கும்பிட்டு விபூதி எடுத்து பூசி அப்படி குங்கும போட்ட வச்சு பொண்டாட்டி பிள்ளைய அவங்க அவங்க பொண்டாட்டியை தாங்க, வேற பொண்டாட்டியை கூப்பிட்டு போகாத, உன்னை காசை வெட்டி போட்டுருவேன்.
அடிச்சு வச்சு யாரு பொண்டாட்டிய
அவங்க அவங்க பொண்டாட்டியை கூப்பிட்டு எப்படி கேட்கறேன்?
எப்படி நாடகமா?
ஆமா, நம்ம புளியம்பட்டியில் நாடகமா?
என்ன nadakam?
என்ன nadakam? ஆச்சரியத்தோட பள்ளி திருமணமா? யாரு முருகன், யாரு வள்ளி, யாரு நாரதர், யாரு ஹார்மோனியம், யாரு மிருதங்கம், யாரு ஆல்ரவுண்டு, யாரு கஞ்சா.
யார் முருகன், வள்ளி, நாரதர், ஹார்மோனியம், மிருதங்க, ஆல்ரவுண்டு. போட்டு செஞ்சா இப்படி தாண்டி இழுக்க.
அப்படி இழுக்காத இரும்ப கையில குடுத்துருவாங்க.
கையில வச்சிருக்கேன்.
108க்கு போன் பண்ணுவாங்க. அப்புறம் இப்படி இழுக்க கூடாது.
நம்ம இடத்துல 108 நம்பர் இருக்கு.
அப்படியா? ஆமா, ஏன்னா நீ அங்கே ஆஸ்பத்திரியில கக்கூசுகள் புரியல.
ஆமா, நீங்க
ஆமா, அந்த சிரிச்ச முகத்தோட அப்படி கேட்டு வந்தா nadakam பார்க்க வர்றாங்கன்னு அர்த்தம்.
ஏமாமா
ஆனா யாரு சில பேர் வீட்டை விட்டு புறப்பட்டு வரலையே, ஒரு மாதிரியா சொடக்கமா, என்னமோ ரிக்கா டான்ஸ் பார்க்க போறது மாதிரி, என்னமோ செமினி சர்க்கஸ் பார்க்க போறது மாதிரி, ஒரு கையில பாய், ஒரு கையில தலாணி, தண்ணி பாட்டில தண்ணி வேற, வீட்டுல உள்ள நாக்குட்டியை வேற கூப்பிட்டு வர்றது.
எப்படி எப்படி வாயி, தலையாணி, தண்ணி.
நான் கூட்டி நம்ம nadakam பாக்குது.
நான் குட்டி என்னைக்கு nadakam பார்த்துச்சு?
ஏன் மாப்பிள்ள நாக்குட்டி nadakam பார்க்குமா? அந்த சேர்ல உட்காந்துக்கான மாவு உருண்ட மண்டையன் அவன் வெளிக்கு இருந்தா திங்கிறதுக்கு.
அதுக்குதான் உங்களை கூட்டு வந்திருக்கல.
ஏன் நீ திங்க மாட்டியா? கக்குச பூரா கழுவுறியாம்ல.
ஆமா,
தின்னுட்டு பாட்டில் தண்ணியை வச்சு சலப்பு சலப்புன்னு அடிச்சுட்டு பொண்டாட்டிட்ட கேட்கறது, ஏண்டி சக்கம்மா நம்ம புளியப்பட்டியில நாடகமா நடக்குது?
எப்படி என்னடி சங்கம்மா, என்ன வண்டி ரிவர்ஸ் வாயுது?
இன்னும் கொஞ்ச நேரத்துல பாருங்க, இந்த இளவட்டங்களுக்கெல்லாம் டான்ஸுக்கார பிள்ளை, சூப்பர் பிள்ளையா,
என்னது நல்ல பிள்ளையா?
ஆஹா, சூப்பர்
சூப்பர் பிள்ளை,
என்ன மச்சான் சொல்றீங்க?
பிள்ளை.
சூப்பர் பிள்ளை மாப்பிள்ள, சூப்பர் பிள்ளை மாப்பிள்ள. தரணி ஸ்ரீ மதுரை ஏர்போர்ட் பக்கத்துல இருந்து புடிச்சிட்டு வந்திருக்கு.
ஆஹா, எங்க குடிச்சீங்க?
அமெரிக்காவில இருந்து இப்பதாயா வந்து இறங்குச்சு. இந்த தரணி ஸ்ரீ வர தொட்டிக்கு இந்த இளவட்டங்களுக்கெல்லாம் கை இப்படி நிக்கி. இந்த பிள்ளை வந்துட்டு போனோன்னு இந்த கை ரெண்டு கொஞ்சம் கொஞ்சமா இதுக்குள்ள அங்கதான் மாப்பிள்ள வெது வெதுட்டு இருக்கும், சூடு குடிச்ச இடம்.
ஏன் அதுக்குள்ள போகுது?
இந்த கால் ரெண்டையும் உடைக்க இந்த கால் ரெண்டையும் நீட்டி படுக்க போட்டு 2:30 மணிக்கு மேல என்ன பார்த்தா தாய்மார்களுக்கெல்லாம் மடியில உள்ள பிள்ளை தலகாணி மாதிரியே மெது மெதுட்டு இருக்கும்.
எப்படி? அடாடா வச்சு
அந்த பிள்ளைய தூக்கி தலைக்கு வச்சு வாழைப்பூவா சுருண்டு தூங்குறதுக்கு சில பேர் வருவாங்க. சில ஊர்ல கோமாளி பப்புன்கார மேடைக்கு வந்த உடனே முன்னாடி உட்காந்து சிரிச்ச முகத்தோட பாக்குறது இல்லை.
எப்படி?
அவங்க வீட்டுல 50ஓட களவாட்டு போனவங்க பார்த்த மாதிரி, எதிரியை பார்த்த மாதிரி முழிய முறைச்சுக்கிட்டு,
முகரம் ரொம்ப அடி வாங்கி இருக்கே.
இப்ப நல்லா பேச நல்லா இருக்கு.
இப்ப நல்லா இருக்கே.
ஆமா, இப்படி முறைச்சு பாக்குறதுக்காக சில பேர் வருவாங்க.
சரி,
சில ஊர்ல நாடா சொன்னா தண்ணியை போட்டு கரைச்சல் இருக்காங்க.
நம்ம ஊர்லயா?
அது நம்ம ஊர்ல அப்படி கிடையாது. யாரும் கொட்டைக்குள்ள வரமாட்டாங்க. அவங்களா விருப்பப்பட்டு வந்தா ஒரு 45 பேர் உள்ள வருவாங்க.
எதுக்கு?
இந்த டான்ஸுக்கார பிள்ளைய கூட்டி வந்திருக்காங்களே, 96 வயசுல சட்டை ஓடாத கிழவியை கூட்டி வந்திருக்காங்களா?
ஆமா, கிளவியா
கிளவினா நாங்க நாலு பேரும் மதுரையில இருந்து இறங்கி குதிச்சு ஓடி.
வண்டியில இருக்க மாட்டான், காலில் இருக்க மாட்டேன்.
கிழவினா நானும் செல்வராசு அட்வான்ஸே வாங்க மாட்டோம். பாட்டில்ல தண்ணி எடுத்துக்கிட்டு கருவக்காட்டுக்குள்ள போயிடுவான். ஆமா, இத வந்து உள்ள பாக்கிறதுக்காக வேண்டி வருவாங்க. இவங்க எல்லாம் போன முன்னாடி மைக் செட்டுக்காரர் உள்ள வருவாரு.
எதுக்கு?
என்னடா பொம்பளை புள்ள வந்திருக்கேன்னு உள்ள போன உடனே அந்த பிள்ளை அப்பத்தான் திறக்கும் மேக்கப் பெட்டியை.
எத நல்ல வேலை.
திறந்த உடனே அந்த பிள்ளைய கூப்பிட்டு, மைக் செட்டுக்காரா நீங்க வந்து சொருவிட்டு போங்க.
எப்படி? எதுல நல்ல வேலை.
சொருவிடமா வந்த மாட்டு வரமாட்டாரு. அந்த பிள்ளை பக்கத்துல உட்காந்து, மேடம் நீங்க தான் டான்ஸா?
ஓரம் நின்றுகிட்டு ஹலோ, அதுக்கு அவங்க
அதுக்கு அந்த அம்மா
என்ன உள்ள பூனை குட்டியா இருக்கு?
பூனை இல்ல அபிநயத்தோட சொல்லுதான். இந்த பிள்ளை நெளிச்ச உடனே இவருக்கு குஷி பொறுக்காது. வரிஞ்ச வரிஞ்ச நல்லா செஞ்சேன்டா. திண்டுக்கல் மாவட்டம் குச்சிலியம்பாறை பக்கத்துல புளியப்பட்டியில உடனே தாம போடுவோம்.
எதுல?
வச்சு.
கேட்டுட்டு சும்மா வருவாரா? அந்த பிள்ளை செல் நம்பர் வாங்குறதுக்கு அப்படின்னு சில பேர் வருவாங்க.
சரி
இதெல்லாம் ஆம்பளையாளுங்க செய்வாங்க. என்னை பார்த்தா அன்பு தாய்மார்கள்லாம் இப்ப சிரிச்ச முகத்தோட இருக்குங்க.
சரி,
இன்னும் பாருங்களேன், 2 மணிக்கு மேல ஒவ்வொரு வாயிலையும் 5 5 பொம்பளையா சேர ஆரம்பிச்சு ஊர்காட்டு பொருணிய பூரா இங்கேதான் அரிக்கிறது.
எதுக்கு ஏன் நேரம் கிடைக்கும்?
ஆமா, இந்த நாடகமும் இன்னும் ஒரு வேலை கொடுத்தாங்கல்லங்க, 100 நாள் வேலை.
என்ன வேலை? நல்ல வேலை.
இதை கொடுத்துட்டாயா பொம்பளைய சோம்பேறி ஆக்குனே. ஆம்பளையும் பொம்பளையும் 330 ரூபாய் சம்பளம். எப்படியா வேலை? ஒரு கட்டப்பை நிறைய சாமியா வாங்கலாம். இந்த வேலை பார்க்க போற ஆணும் பெண்ணும் எப்படி போகணும்?
எப்படி போனேன்?
பெண்கள்லாம் பழைய சேலையை தானே உடுத்திட்டு போகணும்.
அவன் வேலை போனேன் போனேன்.
ஊராட்சி மன்ற தலைவர் வேலைக்கு அனுப்பிட்டு இவர் டவுனுக்கு போயிடுவாரு. இந்த பொம்பளையாள் எப்படி போறது வேலைக்கு? பூனை சேலை, 15 ரூபாய்க்கு மல்லிகைப்பூ, சிந்தால் பவுடர்.
சரி.
வேலை பார்க்க போற முண்டைக்கு சிந்தால் பவுடர் இருக்குங்க. தூக்கு சட்டியில கஞ்சி மம்பட்டி கூட எடுத்துட்டு போய் வேலை எப்படி வேலை? களி புல்லுக்கு வலிக்காம சேவிங் பண்றது. 3 நிமிடம் தான் புருட்டு புருட்டு மம்பட்டியை தூக்கி எறிஞ்சிட்டு பொம்பளை ஊரா பேனு பார்த்துக்கிட்டு புரளி பேசுற வேலை.
போட்டு ஆம்பளை எல்லாம்
ஆம்பளை எல்லாம் சீம்புக்கிற உள்ள உட்காந்துக்கிட்டு 20 ரூபா நாக்க விட்டு விளையாடுறது, நாக்க விட்டு விளையாடுறது.
நேக்கோட்டு
இதுல ஊராட்சி மன்ற தலைவர் பஞ்சாயத்து கிளார்க்கிட்ட கேட்பாரு, ஹலோ சார், யார் பேசுறது?
எப்படி சார்? சொல்லுங்க சார். வணக்கம் சார். நான் சார் கிளார்க் பேசுறேன் சார்.
கிளர்க்கு கிளர்க்கு
பஞ்சாயத்து கிளார்க்கா?
ஆமா சார்.
நம்ம ஊர்ல புளியம்பட்டியில வேலை எப்படி நடக்குது?
55 அடி தோண்டிட்டான்.
மயத்தை புடுங்கிட்ட இங்கதான் புரளி பேசிக்கிட்டு இருக்கீங்க. அப்ப வேலை எப்படி நடக்கும்? அது மாதிரி இருந்துராம, அந்த 100 நாள் மாலை வேலை மாதிரி இருந்துராம, நாங்க nadakam ஆரம்பிச்சாச்சு, கூத்துல கோமாளி வந்தாச்சு. உங்களுடைய கண்ணோட்டம்லாம் எங்க இருக்கணும்?
எங்க?
எங்க மேல இருக்கணும். நீங்க அமைதியா இருந்தா மதுரையில இருந்தா நல்ல நடிகர்கள் நல்ல இசைக்கலைஞர்களை போட்டிருக்காரு அன்பு அண்ணன். நீங்க அமைதியா இருந்தா நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம்.
இல்ல
நீங்க ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு வைங்க, நாங்க அமைதியா போயிருவோம்.
100 நாள் வேலைதான்
ஏண்டா? ஆமா, 100 நாள் வேலையா? கூத்தாடி கிழக்க வைப்பேன், கூலிக்கார மேற்க வைப்பேன் இருக்கேன்.
குடிக்கார.
எங்களை வேலை வாங்குறது ரசிகர்களை வச்சுதான். நடிகனுக்கு முகம் பார்க்கும் கண்ணாடியே ரசிகர்கள் தான், ரசிகர்கள் தான் சொல்லிக்கொண்டு காலம் 2024 கம்ப்யூட்டர் காலம், இன்டர்நெட் உலகம், இமெயில் உலகம். இன்னைக்கு நடக்கிற காரியத்தை உடனே இன்னைக்கு செல்ல பாத்துறோம். அமெரிக்காவில் நடக்கிற செய்தியை இன்னைக்கு உள்ளங்கையில உள்ள செல்போன்ல பாத்துறோம், வீடியோ கால். இப்படி இருக்கிற காலத்துல இந்த நாடகத்தை போட்டு ரசிக்கிறீங்களா? காரணம், உலகத்தில் அழியாத கலை தவ திரு டி டி சங்கரதாஸ் சுவாமிகளின் நாடகக்கலை தான் இன்றும் அழியாது, என்றும் அழியாது, என்றென்றைக்கும் அழியாது என்று சொல்லிக்கொண்டு எங்களது நாடகத்தை எவ்வாறு இருந்து பார்க்க வேண்டும், எங்களுடைய பாட்டுக்கள் உங்கள் செவியில எவ்வாறு கேட்க வேண்டும். கண்ணாலே நாடகத்தை பார்த்திடுங்க, ரெண்டு காதாலே பாட்டுகள்.